ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்த விக்காவுடைய குழந்தை. இந்த பாப்பா வந்து அழகே அழகு சீரியலில் வர சேம் பாப்பாவா? எனக்கு ஃபேஸ் வந்து சிமிலராக தெரியுது. கொஞ்சம் நீங்களும் வெரிஃபை பண்ணிவிட்டு கீழே கமெண்டில் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் ரஷ்ஷில் பிரணவ் ஸ்கூலுக்கு அனுப்பிடுறதுல நான் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டேன், இருந்தாலும் இப்போ பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் அவங்களோட ஐடி, மதிமா ஹர்ஷிதா. ஓகே, ரெண்டில் எந்த நேம்னு தெரில. ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அழகே அழகில் வர சீரியலில் வர அதே பாப்பாவை இங்கேயே கொண்டாந்தீங்க. ஐந்து வருடங்களுக்கு பிறகு பிறந்தநாள் காட்சிகளில் வராங்க. பட் இருந்தாலும் அதே பாப்பா வரும்போது விக்காங்கிறது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் இல்லையா? இந்த பாப்பாவை வச்சு அங்கே அழகே அழகுக்கு ப்ரமோட் பண்ணுறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. பட் இருந்தாலும் விக்காக்கு அந்த பாப்பா ஓகே தான். பட் ஆனால் சேம் ரெண்டு சீரியலில் வர பாப்பாவே கொண்டு வந்துட்டீங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா அங்கே அவங்க கொஞ்சம் போதோ இது ஏதாச்சும் அந்த பொண்ணு ஏங்கும் போதோ இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் விக்காவுடைய குழந்தை அப்படிங்கிறது. விக்காவுடைய குழந்தையவே நீங்கள் டோட்டலாக டார்கெட் பண்ணியிருக்கிறது டீம் எனக்கு ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா நம்ம அது அவங்கள நினச்சி தான் நான் ரொம்ப சீனில் எதிர்பார்த்தோம். ட்ரீமா அந்த குழந்தையோட பேர் சுட்டி விழா எக்கச்சக்கமாக. சரி, ஓகே, இதில் முக்கியமான விஷயம் இந்த குழந்தை அழகே அழகு சீரியலில் வர அதே சேம் குழந்தை அப்படிங்கிறது எனக்கு பார்த்த உடனே ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் தான். சரி, இதுக்கப்புறம் இந்த ஹாப்பியான விஷயங்கள்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். Welcome to விக்காவுடைய ஃபேமிலியில் இந்த குட்டி வர்றது. இன்னொரு குட்டி பாப்பா யாருங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டேடியம்.